ஏ ஹாய் மக்களே, welcome back to channel. So இன்றைக்கி நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, என்கிட்ட இருக்கு இல்லையா கிடா குட்டி இருக்குது, ஒரு மூணு ஓ மூணு சின்ன கிடா குட்டி இருக்குது, ஒரு பெரிய கிடா இருக்குது, ரெண்டு கிடா குட்டி இந்த முறை போட்டிருக்கு இல்லையா. ஸோ நம்மகிட்ட இருக்க பொட்டை குட்டி ஒரு நாள் இருக்குது. அது ஒரு பொட்டை குட்டி அந்த நாட்டு பொட்டை குட்டி இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து கொடுத்துட்டு ஒரு கிடா குட்டி மாற்றி இருக்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ போயிட்டு கிடா குட்டி வாங்கிட்டு வந்துட்டு நம்ம பொட்டை குட்டி அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். ஓகே, ஸோ இது மாதிரி வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கணும். இந்த ஆடு வளர்ப்பு சம்மந்தமான நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களோட ஃபோனுக்கு ஃபஸ்ட்டுக்கே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டுக்கு உங்கள் வீடியோ உங்களுக்கு வந்து அந்த வீடியோ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே ஓகே மக்களே, ஸோ உங்களுக்கு இப்போ நான் கூப்பிட்டு போய் காட்டுறேன் எந்த குட்டியை நான் வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்த நமக்கு இந்த முறை வந்து கிடா குட்டி ரெண்டு போட்டுச்சு. அதில் தான் அந்த பால் மடியில் உள்ள பிரச்சனை இருந்துக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, உங்களுக்கு தெரியும். போ அங்கிட்டு பண்ணி போ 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 பண்ணி. ஓகே மக்களே, ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க குட்டி எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பொட்டை குட்டி இருக்குது. இதில் வந்து ஒரு பொட்டை குட்டி கொடுக்க போகிறோம். நம்ம கொடுக்க போகிற பொட்டை குட்டி வந்து இதான் இதான். ஸோ இந்த குட்டியை தான் கொடுக்க போகிறோம். இந்த பொட்டை குட்டியை வந்து நம்ம ஒரு கெடா குட்டிக்கு வந்து மாற்றி இருக்க போகிறோம். அது தவிர நம்மக்கிட்ட வந்து ஜமுனா குட்டி மூணு இருக்குது, சனன் க்ராஸ் பீட் க்ராஸ் பண்ணது இந்த குட்டி இருக்குது. ஏ ஓகே மக்களே, நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து நம்மளோட அந்த கொடுக்க போகிற குட்டி இருக்கு இல்லையா, மாத்திரை குட்டி வந்து காட்டியிருப்பேன். ஸோ அது குட்டி வந்து இந்த குட்டிகளோட போட்ட குட்டி இல்லை. ஸோ இதுக்கு முதல்ல வந்து போட்ட குட்டி அது, இதுக்கு முதல் பேட்ஜி. ஆனால் இந்த குட்டிகளை மாதிரி வளர்ச்சி இல்லை அது. ஸோ நம்ம அதை கொடுத்துட்டு அந்த பொட்டையை கொடுத்துட்டு ஒரு கெடா குட்டி மாற்றி எடுத்துக்கணும். கெடா குட்டி நமக்கு வந்து குயிக்காக விற்றுடலாம், இறைச்சிக்கு விற்றுடலாம் இல்லையா. ஸோ அதனால் நம்ம அதை வந்து மாற்றி இருக்கிறோம். அது தவிர நம்மகிட்ட இப்போ கெடா குட்டி ஒரு மூணு இருக்குது. உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன் நேரத்தோட பழைய வீடியோக்களில். இப்போ பாருங்கள், இது வந்து சனன் வந்து ஜமுனாவுக்கு க்ராஸ் பண்ணி எடுத்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா அதோட உள்ளது, சனன் ஜமுனா க்ராஸ் பண்ணினது தான். இதுவும் இதுவும் நான் உங்களுக்கு உள்ளே காட்டினாலே ஒரு பொட்டை குட்டி முதல்ல. ஸோ அது மூணுமே வந்து ஒரே தாயிட சனண்ட குட்டி. வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இது வந்து நம்மளோட கிடா குட்டி. இது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு பொட்டை சின்ன கிடா ஒன்று போ ஒரு சின்ன பொட்டை ஒன்று நமக்கு வந்து குட்டி போட்டுருந்துச்சி. அதில் கிடா குட்டி தான் இது. இது வந்து பால் இல்லாதனால கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாகிடுச்சு. நம்ம வந்து மாட்டுப்பால் கொடுத்தே தான் இதை வந்து வளர்த்தோம் கிடைச்சதுலேருந்தே. ஓகே, ஸோ இப்போ நம்ம போயிட்டு நம்மளோட குட்டியை வந்து மாற்றிக்கலாம். குட்டியை எடுத்துகிட்டு வராரு போல் சத்தம் கேட்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஸோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு இதை மாற்றிக்கிறது வந்து நஷ்டம்னு தோணுதா, இல்லாட்டி போனால் இல்லை நமக்கு அது லாபம், நமக்கு நஷ்டம் இல்லை அப்படின்னு தோணுதான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வேலை போகல இன்னைக்கு? வேலை போகலையா? வா கீழே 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 கீழே. ஆ சரி, இங்கே இங்கே இப்படி வா, இப்படி வா, வா. ஆ ஆ ஆ வா, மேலே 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 போ.
மச்சான் வாரேன் மச்சான்.
ம் போ போ.
தாத்தை மடிச்சு கட்டிக்கிறீங்க போய்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
திரும்பி யானை வந்துருக்கானே. ஆமாம் மச்சான்.
முட்டிக்கிறது இல்லை ரெண்டு பேரும் புது கூட்டாளியை பார்த்துட்டு. ம் ஏய் ஏய் முட்டிக்கிறது இல்லை. ஏய் ஏய் முட்டுறது. ம் வா, நீ வா வா வா, உள்ளுக்கு வா, உள்ளுக்கு. இல்லாட்டி அது முட்டும். ம் நீ உள்ளு ஓடு. ஆ இங்கே வா. இதில் ஓடு, இதுக்கு ஓடு. முட்டிக்கிறது இல்லை எல்லாரும். ஏ ஓகே மக்கள், இப்போ வந்து பட்டிகளுக்கு குட்டி கொண்டு விட்டுட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், இது நம்ம சனான் குட்டி. இங்கே பாருங்க. ஸோ முட்டிக்கிறதில் ஒவ்வொன்றுக்கும் பேசாமல் இருக்குது. இதில் நம்ம இப்போ வந்து எந்த குட்டி கொடுக்க போகிறோம்னு சொன்னால், ஒரு நான் காட்டுறேன், ஒரு பொட்டை குட்டி ஒன்று இருக்குது, அதான் கொடுக்க போகிறேன். இந்த பாருங்கள், இந்த பொட்டையை தான் கொடுக்க போகிறேன். அதுக்கு இப்போ வந்து கயிறை போடுவோம் நம்ம. கயிறு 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 நீ போய், நீ இங்கேருந்து நீ போகிற. சரி சரி சரி.
ஆ ஆ முட்டைக்கிறது இல்லை,
இதுதான் வரும்.
தூக்கிட்டு தான் போகிறோம் இல்லையா?
நடக்காது. எப்படி இன்னொரு ஆடு வந்துச்சுன்னா நடக்கும், தனியாக வராது.
தனியாக தானே நின்று நின்று தான் போகிறோம். ஆரம்பிச்சிருச்சு. சரி இரு இரு, கம்பி. ஆ நீங்கள் இறங்கி வாங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ கை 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 ஆ ரைட் ரைட். போச்சு போச்சு போச்சு.
மெதுவாக போங்க, கம்பி கொத்தி போயிடும். கம்பி கலட்டி தான் இருக்குது கீழே உள்ளதில். குனிஞ்சு போங்க, இன்னும் குனி, கை கை கை. ஓ ஓ ஓ மெதுவாக மெதுவாக மெதுவாக. ஆ இப்போ தலையை மெதுவாக. ஆ சரி, கயிறு கிட்ட கூட. அதை நீ இப்போ விட்டு ஐம்பது ஏக்கர்களுக்கு மேலே தொடங்கிடும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இங்கே வா.
போனீங்களா வெளியே? எல்லாம் ஒரே மாதிரி கண்டுக்கிற கூட போடு வெளியே. நீ எங்க அதுங்களுக்கே தலையை தலையை போட்டுக்கிட்டு போயிட்டு போயிலையா? பெருமை இன்னைக்கு பால் குடிக்க முடியாது. போனா பார்க்க போவோம். இது எடுத்தோன்னா அந்த போட்டு கதை அடைச்சிருந்தேன்.
ம் ஓடு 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 போ, நீனு போ, ஓடு ஓடு.